கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ராயலின் சிறிய இனத்திற்கே செல்லுங்கள் என்று தம்முடைய சீடர்கள் பனிரெண்டு பேரை அழைத்து தீய ஆவியை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் தந்து அனுப்புகிறார். குறிப்பாக புறையினத்து பகுதியில் நுழையாதீர்கள், சமாரிய பகுதியில் நுழையாதீர்கள், தொலைந்து போன சிறிய இனமாகிய இஸ்ராயேல் குலத்திடமே செல்லுங்கள். ஆண்டவரின் இந்த இறைவாக்கு நேராக தன்னுடைய மக்களுக்கு போய் கடவுள் வார்த்தையை சொல்லுவதற்காக இவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். இவர்கள் இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு சென்றதனால் தீ ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்கள் அதிகாரம் பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். கடவுளுடைய வார்த்தையை செம்மையாக உண்மையாக போதித்தனர். இறுதி வரை போதித்தனர். தன் ரத்தம் சிந்தி இறுதி மூச்சு வரை போதித்தனர். எப்பொழுதுமே இயேசுவின் குழுவில் இருக்கின்ற இந்த சீடர்கள், இயேசுவின் குழுவில் எந்த காலத்தில் சீடர்கள் இருந்தாலும் அவர்கள் சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளிடம் அனுப்பப்படுகிறார்கள். அன்று அந்த திருத்தூதர்கள் ஆரம்பித்த அதே மறைத்தூது பணி இன்றும் நம் வழியாய் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்றும் இயேசு தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் நம்மிடம் தூய ஆவியை கொடுத்து அனுப்புகிறார். இன்றும் எல்லா இடங்களிலும் சென்று சொல்ல சொல்லுகிறார். இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். இறை ஆட்சி, கடவுளுடைய பிரசன்னம் உங்களிடையே இருக்கிறது என்று சொல்ல சொல்லுகிறார். நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் நீங்கள் என் சகோதரர்கள் என்று சொல்ல சொல்லுகிறார். இந்த சகோதரத்துவம், உண்மைத்தன்மை இவற்றை கொடுக்க சொல்லுகிறார். உலகத்தில் சென்று கிறிஸ்துவின் அன்பை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். உலகத்தில் வாழுகின்ற நாம் கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளை வாழவும் போதிக்கவும் சொல்லுகிறார். அதுதான் இந்த உலகத்தில் நாம் உருவாக்குகின்ற அமைதி உலகம்.
கிறிஸ்துவை தாங்கி செல்வதும் கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்பதுதான் உலகத்தை அமைதியின் உலகமாக, அமைதியின் பூந்தோட்டமாக மாற்ற முடியும். கிறிஸ்து இல்லாமல் உலகத்தில் அமைதி ஏற்பட முடியாது. கிறிஸ்துவினுடைய பிரசன்னம் இல்லாமல் உலகம் அமைதியாக இருக்காது. ஏனென்றால் அவரே அமைதியை கொண்டு வந்தவர். அவரே கடவுளுடைய அன்பை நமக்கு தந்தவர். அந்த அன்பை நாம் பெற்றுக்கொண்டு பிறருக்கு சொல்லுவதற்காக அழைக்கப்படுகிறோம். எனவே நம்முடைய வாழ்வாலும் செயலாலும் சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவை அனுபவிக்கவும் அவருடைய மறை உண்மைகளை, கோட்பாடுகளை நம் வாழ்வில் கடைபிடிக்கவும் அதை பிறருக்கு சொல்லுவதும் தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதனுடைய அர்த்தமாகும். இயேசுவின் அன்பை போதிப்பதை விட இந்த உலகத்தில் உயர்ந்த காரியம் எதுவும் இல்லை. இயேசுவினுடைய கோட்பாடுகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்பதுதான் உயர்ந்த சிகரம், உயர்ந்த வாழ்வு முறை. அப்பேற்பட்ட வாழ்வு முறையை நாம் பெற்றுக்கொள்ள திருத்தூதர்களைப் போல நாமும் அனுப்பப்படுகிறோம். சென்று சொல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது தெய்வீக அருள் அருளை அன்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் பிறரிடம் போய் சொல்ல எங்களுக்கு வரம் தாரும். பிறரிடம் சொல்லவும் நாங்கள் அனுபவித்த கிறிஸ்துவை பிறருக்கு சொல்ல வரம் தாரும். எப்பொழுதும் உமது அன்பிலிருந்து நாங்கள் பிரிந்து விடாமல், உமது பிரசன்னத்திலிருந்து பிரிந்து விடாமல் எங்களை காத்தருளும். உமது தெய்வீக அன்பு எங்கள் வாழ்வில் எப்பொழுதும் இருந்து எங்களை காப்பதாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.